Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி my style cooking சேனலில் amla candy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் நெல்லிக்காயில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு. ஆனால் அது துவர்ப்பு சுவையில் இருக்குது அப்படின்றதால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே தயங்குவோம். ஆனால் இந்த மாதிரி கேண்டியை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு சாப்பிட்டு காலி பண்ணுருவோம். அந்த அளவுக்கு இந்த நெல்லிக்காயில் இருக்கிற துவர்ப்பு கொஞ்சம் கூட தெரியாது. சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் கேண்டி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு இப்போது இந்த நெல்லிக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நெல்லிக்காய்களை ஸ்டீமரில் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நெல்லிக்காய் சூப்பராக வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பாருங்கள், நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி வெடிச்சிருக்கும். இந்த மாதிரி வெடிச்சிருந்தது அப்படின்னா நெல்லிக்காய் வெந்திருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் நல்லா சூடாக இருக்கும். அதனால இந்த நெல்லிக்காவுடைய சூடை வந்து ஆற வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த நெல்லிக்காயை சின்ன சின்ன துண்டாக புட்டு எடுத்துக்கலாம். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் சாப்பிட்றதால நல்ல வந்து இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஃபேஸ் க்ளோவிங் ஆகும். ஹேர் க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீசஸாக போட்டு எடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த நெல்லிக்காய் கூட 300 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதோடவே 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது லாஸ்ட்டாக இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து கலந்து விடும்போதே அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி தண்ணியாக ஸ்டார்ட் ஆகும். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வெல்லம் கரைஞ்சி தண்ணி ஆகுது இல்லை. இப்போ இந்த நெல்லிக்காயை வந்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். அதாவது 24 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி ஊற வைக்கும்போது இடையில ஓப்பன் பண்ணிவிட்டு நெல்லிக்காவை ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சதுக்கப்புறம் நெல்லிக்காய் வந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு ஊறி இருக்கும். நெல்லிக்காயை ஊற வச்சு இந்த வெள்ளை தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். லெமன் ஜூஸ் அப்படின்னா வந்து டீ போட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த தண்ணியை சர்க்கரைக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நெல்லிக்காய் துண்டுகளை ஒன்று ஒன்றா எடுத்து பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நெல்லிக்காய் பச்சடி ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டில் நெல்லிக்காயை அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா இப்போது இந்த நெல்லிக்காய்களை 2 நாளைக்கு நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். 2 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக காஞ்சிருக்கும். சப்போஸ் இந்த அளவுக்கு காயலை கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கா அப்படின்னா நல்லா ட்ரையாக வர வரைக்கும் காய வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு நெல்லிக்காவை எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக புட்டு பாருங்க. புக்கும்போது நல்லா வந்து புக்கிறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அந்த மாதிரி காஞ்சிருக்கணும் நெல்லிக்காய். அடுத்து ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும்.
அரைச்ச சர்க்கரையை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணுத்தையுமே நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த சர்க்கரை பொடியில் வந்துட்டு நம்ம காய வச்சுருக்க நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். பட் இந்த மாதிரி பண்ணி வச்சோம் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக வந்து கோட்டாயிருக்குன்னு பார்த்தீங்களா அந்த சர்க்கரை பொடியெல்லாம். இப்போ இந்த நெல்லிக்காயை அந்த சர்க்கரை பொடியிலேருந்து தனியாக எடுத்துட்டு இதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலுமே கெட்டு போகாது. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த நெல்லிக்காய் பிடிக்காது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்க லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அண்ட் நீங்களுமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துடுங்க. இதே போல் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.